சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. என்னடா நடக்குது அதிமுகல அப்படின்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இருக்கிறது. குறிப்பாக என்னதான் உயர உயர பறந்தாலும் ஊக்குருவி பருந்தாகிட முடியாது அப்படின்ற ஒரு பழமொழியை நீங்கள் எல்லாரும் கேட்டிருப்பீங்க. அதற்கு ஏற்ப போல பார்த்தீங்கன்னா தற்பொழுது அதிமுக கட்சியை ஓபிஎஸ்ஸிடம் ஒப்படையுங்கள் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் ஒன்று வெளியாக இருக்கிறது. திடீர் திருப்பம், அரசியல் மாற்றங்கள், இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அதிமுகவை பொறுத்தவரை உட்கட்சி பூசல் என்பது பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா தினந்தோறும் பார்த்தீங்கன்னா அதிகமாயிட்டே இருக்குது. குறிப்பாக வந்து ஏற்கனவே வந்து நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் மற்றும் பொதுச் செயலாளராக ஆனதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஓபிஎஸ் மற்றும் சசிகலா, டிடிவி தினகரன், அப்புறமா ஓபிஎஸ் உடன் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களையும் பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார். அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். தற்பொழுது புதியதாக பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் அவர்களையும் பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து நீக்கியிருப்பதாக தற்பொழுது தகவல் ஒன்று வெளியாக இருக்கிறது. இதனால் பார்த்தீங்கன்னா இவர்கள், அதாவது பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, செங்கோட்டையன் இவர்கள் நால்வரும் பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்து அதிமுகவை மீண்டும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக ஓபிஎஸ் பக்கம் பார்த்தீங்கன்னா வர உள்ளார்களாம் முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள். அதனால் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸிடம் கட்சியை ஒப்படையுங்கள் அப்படின்ற மாதிரி கழகத்தில், அதாவது அதிமுக கட்சியுடைய கழக குரல் எழுந்திருப்பதாக தற்பொழுது தகவல் வெளியாக இருக்கிறது. ஏற்கனவே இப்படி ஒரு கழகத்தில் வந்து குரல் எழுந்தது தான் செங்கோட்டையன் தற்பொழுது ஓபிஎஸ் பக்கம் இருக்கிறார். இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அனைவரும் பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து ஓபிஎஸ் பக்கம் பெல்ட்டி அடித்து விட்டார்கள் என்றால் கட்சியுடைய நிலைமையை தலைகீழாக மாறுவதற்கான வாய்ப்பு கூட இருக்கிறது. அதனால் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இதற்கு என்ன மாதிரியான முடிவுகளை எடுப்பார்? ஒருவேளை மீண்டும் இவர்களை கட்சியில் சேர்த்துக் கொள்வாரா, இல்லை இவர்களை வந்து கட்சியில் நீக்கப்பட்டது நீக்கப்பட்டது தான் அப்படின்ற மாதிரி இருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் நம்முடைய செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுது எடப்பாடி எந்த இடத்துல இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது, அந்த மாதிரி இருந்தார். அதுக்கப்புறம் சசிகலாவால் தான் பார்த்தீங்கன்னா அந்த முதலமைச்சர் பதவி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் பார்த்தீங்கன்னா வந்தது. இதை வந்து நிறைய விதமான பேர் பார்த்தீங்கன்னா விமர்சித்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா இவர்களை வருகின்ற தேர்தலுக்குள் கட்சியில் ஒன்றிணைப்பது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகவும் நல்லதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கூடுதல் பலத்தை கொடுக்கும். ஆனால் இவர்களை கட்சியில் சேர்க்கலாம் மிகப்பெரிய ஒரு பின்னணிவை எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது தொடர்பாக நம்ம இன்னும் நிறைய வீடியோவில் பார்ப்போம். இது போல் சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது இவர்கள் நாலு வரையும் பார்த்தீங்கன்னா கட்சியில் இணைக்கணுமா இல்லையா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.